Channel நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் எந்த தொழிலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அழகான ஒரு தனித்துவமான ஒரு தொழில் தான். இந்த தொழிலை பற்றி சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய லாபம் இதில் இருக்குது. ஏன்னா இந்த தொழில் இது வரைக்கும் எந்த யூடியூப் சேனல்லையுமே சொன்னதே கிடையாது. அதே மாதிரி இந்த தொழில் பண்ணுறவங்க ரொம்ப ரொம்ப கம்மி தான், ரொம்ப ரொம்ப கம்மி தான். இந்த தொழில் நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா, அதாவது 10ல் 11 கிடையாது, நீங்கள் 100ல் ஒரு ஆள் அப்படிங்கிற ஒரு ரேஞ்சில் தான் நீங்கள் வருவீங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த தொழிலுக்கு ஒரு மிகப்பெரிய அளவுக்கு டிமாண்ட் இருக்குது. ஏன்னா அதிகப்படியான ஆட்கள் இதெல்லாம் ஒரு தொழிலாக பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு முயற்சி கூட பண்ணாதவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இப்படி முயற்சி கூட பண்ண முடியாமல் தெரியாமல் இருக்கிற அந்த தொழிலை தான் பார்த்தீங்க அப்படின்னா நாம் கையில் எடுக்க போகிறோம். ஏன்னா இதுதான் பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே போட்டி இல்லாத ஒரு யூனிக்கான ஒரு பிஸ்னஸ்ன்னு சொல்கிறது. இந்த பிஸ்னஸ் இப்போ நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு கலர்ஃபுல் பூவையும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பண்ணியிருக்கிற பேக்கிங்கே ரொம்ப அட்ராக்டிவாக ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு யூனிக்கான மெத்தடில் இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப தனித்துவமாக கலர்ஃபுல்லாக நிறைய பூக்களை வந்து சேகரித்து ஒரு பொக்கே அளவுக்கு இங்கே வச்சுருக்காங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த பூக்களெல்லாம் வந்து எங்கேருந்து வாங்குறாங்க அப்படின்னா, நிறைய ஹோல்சேல் மார்க்கெட்டில் வாங்க முடியும். இல்லையா டைரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா விவசாயிகள்கிட்டேருந்து நேரடியாக நம்மளே வாங்க முடியும். இதை மட்டுமே வந்து தனியாக பயிரிட்டு இதை மட்டுமே தனியாக வந்து விவசாயம் பார்த்து சேல் பண்ணுற நிறைய விவசாயிகள் நிறைய இடங்கள்ல இருக்காங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா சேலம், தருமபுரி, ஓசூர், கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை இந்த மாதிரி பல ஏரியாக்கள் பார்த்திங்க அப்படின்னா பூக்களுக்குன்னே தனித்துவமான ஒரு பெயர் வாங்கின சில இடங்களெல்லாம் இருக்குது. அங்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அதிகமாக இந்த மாதிரி பூக்களெல்லாம் விளைச்சல் ரொம்ப அதிகமாக இருக்குது. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஓசூரில் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி தான் ரொம்ப மிகப்பெரிய அளவில் இந்த பூக்களை வந்து உற்பத்தி பண்ணுறதுக்குன்னே, அதாவது விவசாயம் பார்க்குறதுக்குன்னே நிறைய விவசாயிகள் இருக்காங்க ஓசூர் சைடில். ஏன்னா பெங்களூர் பார்டரு தமிழ்நாடு பார்டர் அப்படிங்கிறனால அந்த இடத்துல இருக்கிற அந்த விவசாயிகள் இந்த பூக்கள் பிஸ்னஸுக்கு தான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸை கொடுக்குறாங்க. அப்படின்னா பார்த்துக்குங்க அந்த அளவுக்கு இந்த பிஸ்னஸில் வந்து எவ்வளோ லாபம் இருக்குது, இது எவ்வளோ தனித்துவமான ஒரு பிஸ்னஸ் அப்படிங்கிறது உங்களுக்கே புரியும். ஸோ அங்கேருந்து தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற மேக்ஸிமம் தமிழ்நாடு, பெங்களூர் இந்த மாதிரி எக்கச்சக்க இடங்களுக்கு மேக்ஸிமம் இந்த மாதிரி பூக்கள் அதிகமாக டிரான்ஸ்போர்ட் ஆகிறதே பார்த்திங்கன்னா ஓசூர் ஏரியாவிலேருந்து தான் அதிகமாக வருது. ஏன்னா ஓசூரில் எக்கச்சக்கமாக பார்த்திங்கன்னா நிறையா விவசாயிகள் இந்த மாதிரி தான் பூக்களை வந்து பயிரிட்டு இதை வந்து ஒரு விவசாயமாகவே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த பூக்களை வாங்கி நாம் என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்கிறத கேட்காதீங்க. ஏன்னா நீங்கள் நிறைய ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் பார்க்குறீங்க. எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் சரி, அந்த ஃபங்க்ஷனை டெக்கரேட் பண்ணுறதுக்கு தேவையான மிக முக்கியமானதே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பூக்கள் தான். அதுக்கப்புறம் ரெண்டாவது இன்னொரு விஷயம் என்னன்னா, நாம் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம். அந்த ஃபங்க்ஷனில் டெக்கரேஷன் ஒரு சைடு இருந்தாலும் கூட, நாம் இப்போ ஃபங்க்ஷனுக்கு போகும்போது நிறைய பேர் என்ன பண்ணுவோம், கிஃப்ட்டு கொடுப்போம். அதுக்கு மாற்றாக நம்ம என்ன பண்ணுவோம், கிஃப்ட்டு வாங்குறதுக்கு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு பொக்கே வாங்கணும்னு நினைப்போம். அந்த பொக்கே வந்து எப்படி இருக்கும், இந்த மாதிரி பூக்களெல்லாம் அலங்காரம் பண்ணி ஒரு சில பூக்கள் வந்து மிக்ஸ் பண்ணி அதை வந்து ஒரு பொக்கேவாக பார்த்தீங்கன்னா கன்வெர்ட் பண்ணி அதை வந்து இப்போ நீங்கள் பார்க்குற இந்த பூக்கள் கிட்டத்தட்ட ஒவ்வொரு கலர்லேயும் ஒரு 2 கலர் ஒரு கலர்னு எடுத்து ஒரு 5-6 கலர் ஒன்றா சேர்த்தி அதில் 2 பிளாஸ்டிக் பூவோ இல்லை உண்மையிலேயே இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா வேறு விதமான பூக்கள் எல்லாம் இருக்குது. அந்த பூக்களையும் கொஞ்சம் ஒரு 2-3 பூக்களை மிக்ஸ் பண்ணி ஒரு முடிச்சு போட்டு விற்றாலே பார்த்தீங்க அப்படின்னா அதுதான் வந்து பொக்கே. ஏன்னா நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், இது வந்து ஒரு ஹைஜீனிக் பிஸ்னஸ் அப்படின்ட்டு. இதுக்குன்னு வந்து கவர் பண்ணுறதுக்குன்னு தனியாக கிளாத்தெல்லாம் இருக்குது. அந்த கிளாத்து, ஒரு பேப்பரு, அப்புறம் இந்த பூக்கள் எல்லாத்தையுமே 2 எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி ஒரு இதுக்குன்னு முடிச்சு போடுறதுக்குன்னு ஒரு செப்பரேட்டான ஒரு கிஃப்ட்டு டைப்பில் ஒரு கயிறும் கூட இருக்குது. அதெல்லாம் போட்டு கட்டினாவே பொக்கே உருவாயிடுது. அப்போ என்ன பண்ணுவாங்க, ஃபங்க்ஷனுக்கு போகிற நிறைய பேர் வந்து கிஃப்ட்டுக்கு பதிலாக இதை கூட சூஸ் பண்ணுவாங்க. அப்படிங்கும்போது இப்போ இந்த பூக்களை தனித்தனியாக நம்ம வாங்கும்போது ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சமாக ஒரு பூவோட விலையே பார்த்திங்கன்னா 20 ரூபா தான் வரும். ஆனால் இதுவே வந்து ஒரு பொக்கேவாக வாங்கும்போது அதிகபட்சமாக வந்து 400 500 கூட வரும். கிட்டத்தட்ட பார்த்திங்க அப்படின்னா ஒரு பேப்பரு, அப்புறம் ஒரு கிளாத்து, டிசைனாக இருக்கிற கிளாத்து, டிசைனாக இருக்கிற அதை சுற்றுற ஒரு கயிறு, அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 5-6 வெரைட்டியில் பூக்கள், இது கூட பார்த்திங்கன்னா இலை தழை இந்த மாதிரியெல்லாம் வெரைட்டியாக இருக்கிற ஒரு குறிப்பிட்ட ஒரு சில பொருட்களை வந்து கூட சேர்த்தி ஒரு முடிச்சு போட்டு கொடுத்தாங்க அப்படின்னா அதோட விலை எவ்வளோ, கிட்டத்தட்ட 400 500 வரும். ஏதாவது பூக்களோட குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி அதோட விலையும் இருக்கும். அப்போ இதில் பார்த்திங்க அப்படின்னா சிங்கிளாக வாங்கும்போது 20 ரூபா விற்கிற பொருள் இதே வந்து ஒரு பண்டல் மாதிரி ஒரு 5-6 பீஸை மட்டும் மிக்ஸ் பண்ணி ஒரு ஷோகேஸ் மாதிரி ரெடி பண்ணி கொடுக்கும்போது அதோட வேல்யூ பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 500 600 ரூபா. சில இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நிறைய டிசைனாக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு 1000 ரூபாய்க்கு கூட விற்கிறவங்கெல்லாம் இருக்காங்க. அப்போ அந்த மாதிரி இது வந்து நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இது ஹைஜீனிக் பிஸ்னஸ் அப்படிங்கிறதுக்கு இப்போ உங்களுக்கு இதுக்கெல்லாம் அர்த்தம் புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். சரி, இது ஒரு மெத்தட் அப்படின்னா இதில் மூணாவது இன்னொரு மெத்தட் இருக்குது. சப்போஸ் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு மெத்தடில் இப்போ ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஒரு வித்தியாசமான ஒரு கிஃப்ட்டு கொடுக்கணும், இல்லை கேர்ள் ஃப்ரெண்டோ பாய் ஃப்ரெண்டோ இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு ஒரு வித்தியாசமான கிஃப்ட்டு கொடுக்கணும், இல்லை இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், லவ் ப்ரொப்போஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா இதுக்கு எனக்கு ஒரு இது தேவைப்படுது அப்படின்னா கூட என்ன பண்ணுவாங்க, இதையும் ஒரு சாய்ஸாக கூட எடுப்பாங்க. அப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு அன்பை வெளிப்படுத்துறதுக்கு ஒரு மிக முக்கியமான தேவையான ஒரு மூலப்பொருளாக இது இருக்குது. அப்போ எப்படி பார்த்தாலும் இந்த பூக்களோட தேவை அப்படிங்கிறது ரொம்ப பெருசாகவே இருக்குது. ஆனால் இந்த பூக்கள் வந்து ஒரு சில குறிப்பிட்ட இடங்களில் மட்டும்தான் வாங்க முடியும். அப்படி இருக்கிறனால மட்டும்தான் இந்த பிஸ்னஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களால் மிகப்பெரிய அளவில் லாபம் ஈட்ட முடியும். ஏன்னா ஒரு சில இடங்களில் மட்டும்தான் இந்த பூக்கள் கிடைக்கும். அப்படிங்கிறனால அந்த இடத்துல அந்த வியாபாரி சொல்கிற ரேட்டுக்கு தான் நாம் வாங்க முடியும். பல இடங்களில் கிடைச்சாதான் அதனோட ரேட்டு பார்த்திங்கன்னா குறையும். எங்கேயுமே கிடைக்காம ஒரே இடத்துல மட்டும் கிடைக்கிது அப்படின்னா அதோட ரேட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ஹையாக தான் இருக்கும். அப்படி தான் பார்த்திங்கன்னா இதுவும் வந்து ஒரு மிக முக்கியமான ஹை ப்ராஃபிட்டபிள் பிஸ்னஸ் தான். ஏன்னா ஒரு சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டில் உதாரணத்துக்கு இதுக்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 5000 ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் இருந்தாலே போதும். இந்த 5000த்தை நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா 50,000 ரொம்ப ஈஸியாக மாற்ற முடியும். ஆனால் உங்களுக்கு இதுக்கு தேவையான ஒரு நாலேஜ் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய கற்பனை திறன், உங்களுடைய ரசனை திறன். உங்களுடைய ரசனைக்கும் கற்பனைக்கு தகுந்த மாதிரி தான் இதை வந்து நீங்கள் உருவாக்க முடியும். ஏன்னா ஒரு கிஃப்ட்டு, ஒரு பூக்கள், ஒரு பூங்கொத்து அப்படிங்கிறது எப்படி எந்தெந்த பூக்களெல்லாம் சேர்ந்தா எந்த மாதிரியெல்லாம் வந்து நம்ம அந்த பூக்களை வந்து இணைச்சி அதுக்கு வந்து நம்ம எந்த அளவுக்கு ஒரு ஷோகேஸ் பண்ணுறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளோட கற்பனைக்கு தகுந்த மாதிரி தான் மக்களை வந்து கவர முடியும். இதெல்லாம் நீங்கள் பண்ணும்போது தான் இது வந்து மக்களை ரொம்ப ஈஸியாக கவர்ற அளவுக்கு ஒரு ஹைஜீனிக்காக இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் சொல்லணும் அப்படின்னா இந்த பிஸ்னஸ் வந்து உண்மையிலே ஒரு தனித்துவமான, யாருமே முயற்சி பண்ணாத, அதிகமாக தொடங்காத ஒரு தொழில். இந்த தொழில் வந்து நமக்கு ஆரம்பிக்கணும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னா கண்ணை மூடிக்கிட்டு நம்ம 100% இறங்கி பண்ணலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் ப்ராஃபிட்டபுள் ஒரு பிஸ்னஸ் தான். இதில் இன்னொரு ட்ராபேக்கும் இருக்குது. ஏன்னா இந்த பூக்கள் பார்த்திங்க அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் ஒரு நாள் 2 நாளுக்குள்ளே நீங்கள் சேல் பண்ணலை அப்படின்னா வாடி போயிடும். அதனால் ஆரம்பத்தில் இந்த தொழில் நீங்கள் பண்ணணும் முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு இந்த தொழிலில் இருக்கிற சில சூட்சமங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் ஆரம்பத்திலேயே பண்ணி எப்படி அப்படிங்கிறத நீங்கள் கற்றுக்குங்க. இதை கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த தொழில் மூலிமா மிகப்பெரிய அளவில் நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியும். மிகப்பெரிய அளவில் நான் சொன்ன அந்த லாபத்தையும் ஈட்ட முடியும். இதுதான் வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்ச விஷயங்கள். இந்த வீடியோவை நீங்கள் கடைசி வரைக்கும் பார்த்துருந்தீங்க அப்படின்னா இதை பற்றின கருத்து உங்களுக்கு எதுவாக இருந்தாலும் மறக்காமல் கீழே கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இதே மாதிரி வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.